அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள் பஞ்சமி. இந்த பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வருவது ரொம்பவே சிறப்பு. நவராத்திரியில் வருகின்ற ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை இது. நவராத்திரியில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட போன வருடம் நான்கு பரிகாரங்களை வந்து சொல்லியிருந்தேன். இந்த வருடம் வந்து ஒரு பரிகாரத்தை ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இது வந்து இரண்டாவது பரிகாரம். இதை நீங்கள் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நாளைய தினம் இதை வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய அதாவது சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நவராத்திரி பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு. அதனால் நீங்கள் முதல் நாளே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா நாளைய தினம் பண்ணலாம். இதற்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதற்கு வந்து மூன்று கோமதி சக்கரங்கள், ஐந்து லக்ஷ்மி சோழி வந்து அவசியம். இந்த சோழி அப்படின்னா இது வந்து கருப்பு சோழி, இதெல்லாம் வந்து எடுத்துக்கக்கூடாது. அதாவது லைட்டாக பழுப்பு நிறத்தில் இருக்கும், வெண்மை பழுப்பும் கலந்த மாதிரியான நிறம், மேலே வந்து கோடுகள் மஞ்சளும் பச்சையுமாக இருக்கக்கூடிய கோடுகள் வந்து இருக்கும். இதற்கு தான் வந்து லக்ஷ்மி சோழி அப்படின்னு பேர். இது வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அஞ்சு எடுத்துக்கங்க. சோழி வந்து அஞ்சு, கோமதி சக்கரம் வந்து மூன்று எடுத்துக்கங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி பழசு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மூட்டையிலிருந்து எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக பண்ணுறீங்கன்னா புதுசாக அதை வந்து நீங்கள் கடையிலையோ வாங்கி வச்சுக்கோங்க, அல்லது வீட்டில் இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, அபிஷேகம் தண்ணீரால் அபிஷேகம் பண்ணி மற்றும் பாலால் அபிஷேகம் பண்ணி குங்குமம் குங்குமப்பூ இந்த இரண்டையும் வந்து கொஞ்சமாக தண்ணீரில் கலந்து இதற்கு பொட்டுகள் வந்து வச்சு ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. மஞ்சள் துணி தான் இதற்கு பயன்படுத்தணும். பட்டு துணியாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. பட்டு அப்படின்னா ஒரிஜினல் பட்டு கிடையாது, ஆஃப் பட்டு துணி அது இருந்தால் பரவாயில்ல. அப்படின்னா அப்படி இல்லை அப்படின்னா வெறும் மஞ்சள் துணியோ அல்லது வெள்ளை துணியை மஞ்சளில் துவச்சி காய போட்டது, அதாவது நல்லா முக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆன பிறகு அதை பிழியாமல் அப்படியே காய போட்டோம் அப்படின்னா அந்த மஞ்சள் வந்து அதில் நல்லா பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அதுதான் லக்ஷ்மி சோழி. அதனால் அதை தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அதை வந்து நல்லா காய்ந்த பிறகு நீங்கள் வந்து இந்த சோழி மற்றும் கோமதி சக்கரம் வந்து அந்த துணியில் வச்சு இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு இதற்கு முன்பாக நான் சொன்ன மாதிரி அதற்கு பொட்டு வச்சுட்டு சுவாமி கிட்ட வச்சுடுங்க. அதாவது துர்க்கையினுடைய படமோ விக்கிரகமோ அல்லது சுவாமி இடத்துல நீங்கள் வச்சுடுங்க. தினம்தோறும் நவராத்திரி பூஜைகள் நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ அப்படி பண்ணுங்க. அல்லது நவராத்திரி பூஜைகள் நாங்கள் பண்ணலை அப்படின்னா ஒரு சிட்டிகை குங்குமம் அதில் போட்டு ஒரு பூ வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் நாளைய தினம் ஆரம்பம் செய்து, அதாவது பஞ்சமி, சஷ்டி, அஷ்டமி, நவமி இந்த நான்கு நாட்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு விஜயதசமி, விஜய முகூர்த்தம் அப்படின்னு நான் சொல்லுவேன், ஒரு வீடியோ போடுவேன். அந்த நேரத்தில் மூட்டை கட்டிட்டு பீரோவில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பணவரவு ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு வந்து இருக்கும். தங்கு தடை இல்லாமல் பணவரவு வந்து கிடைக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் நாளைய தினம் ஆரம்பம் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பரிகாரத்திற்கு யூஸ் பண்ணின கோமதி சக்கரங்கள் சோழியை இதற்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது அந்த பரிகாரத்திற்கு ஒரு மூட்டையாக கட்டி பீரோவில் வச்சுருப்பீங்க, அதை எடுத்து அதுலேருந்து எடுத்துக்கலான்னு அப்படி வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா அதனுடைய பலன் நமக்கு கொடுக்கும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். தனியாக வந்து நீங்கள் வேறு பை பண்ணி இந்த மாதிரி செய்யுங்க. நவராத்திரி பரிகாரங்கள் செய்வதனால வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். அடுத்த வருடம் நவராத்திரி வரும் வரை நமக்கு காசுக்கு எந்த விதமான பஞ்சமும் இல்லாமல் ஏதோ ஒரு தர்மமான வழியில் பணம் வந்து கொண்டே இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பவர்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட் கிடைப்பது. இப்படி வந்து பணம் வருகின்ற வழிகள் எத்தனை இருக்கோ அத்தனையும் நமக்கு வந்து அந்த பிளாக்கேஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கி பண வரவு வந்து வந்து கொண்டே இருக்கும். நிச்சயமாக எல்லாருமே பண்ணுங்க. உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவர்கள் செய்தால் அந்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து சேரும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.